ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னன்னா ஒரு ப்ளூடூத் soundbar எப்படி செய்கிறதுன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் தான் தேவை. இதில் என்னென்னா, இது பழைய சிபியூவோட பாக்ஸ் மட்டும் அது வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இதுதான் நம்ம வந்து ஸ்பீக்கரோட பாக்ஸாக வச்சுக்க போகிறோம். அதுக்காக இந்த பாக்ஸ் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து ப்ளூடூத் போர்டு ஒன்று, இதை வந்து நான் வாங்கிக்கிட்டேன், லோக்கல் எலக்ட்ரானிக் ஷாப்லேயே வாங்கிக்கிட்டேன். ஒரு 5 ஸ்பீக்கர் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட இருக்கிற ஸ்பீக்கரை வச்சு நான் இதை ரெடி பண்ணிக்கிட்டேன். இது மட்டும் சப்வூஃபரு, பாக்கி எல்லாம் வந்து ஸ்பீக்கர் தான். அதுதான் ஆடியோ போர்டுக்கு வந்து நான் என்கிட்ட ஒரு பழைய போர்டு இருந்துச்சு, அதுவே நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இதை வந்து இப்படி வச்சு ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு ஒட்டிப்போம். ஒட்டிட்டு எந்த இப்போ நான் அடுக்கி காட்டுறேன். இதே மாதிரி தான் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். கீழே ஃபஸ்ட்டு ஊஃபரு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீக்கரு, அடுத்து இந்த பாக்ஸில் ஒரு ஸ்பீக்கரு, இந்த ரெண்டு ஸ்பீக்கரையும் மேலே வச்சுட்டு ப்ளூடூத் போர்டு இங்கே வச்சிடலாம். இது வந்து நான் கீழே வந்து இந்த ப்ளூடூத் போர்டுக்கு பேஸான இதை வந்து வச்சுக்க போகிறேன். அதுக்காக இதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். அப்படியே இதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துலலாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஃபுல்லாக இது எல்லாத்தையும் கரெக்டாக அந்த சைஸ் படி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஸ்பீக்கர் அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்வூஃபர் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஸ்பீக்கர் வச்சாச்சு. அடுத்து இந்த ப்ளூடூத் போர்டு வச்சிடலாம். இதுக்கும் கரெக்டாக அந்த இடத்துல கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், கரெக்டாக எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்கணும் ப்ளூடூத்து. நம்ம இந்த இடத்தெல்லாம்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இப்போ வந்து இந்த கேப்லாம் நம்ம வந்து இதுமாரி பவுடரை வச்சு இந்த கேப்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து மரத்தூள் பவுடரு, மரத்தூள் தான் அது. இது அப்படியே இந்த இடத்துல வச்சு மேலே ஃபெவிக்விக் ஊற்றினா அந்த இடம் அப்படியே ஃபில் ஆகிடும்.
என்னடா இது? Patch work.
அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக ஒட்டி வச்சு, ஒட்டிட்டு இந்த பேஸுக்கு வந்து பின்னாடி ரெண்டு வச்சு ஒட்டியிருக்கேன். அவ்வளோதான், இப்படி நிற்கிற மாரி ஒட்டியிருக்கேன். ஃபுல்லாக ஒட்டிட்டேன். இந்த சைடு மட்டும்தான் எனக்கு வேணும். மேலே வந்து அது டிசைனாக இருக்கட்டும்னு விட்டேன். கீழே தான் ப்ளைனாக வேணும்னு கீழே மட்டும் அந்த தூள் போட்டு ஃபெவிக்விக் வச்சு ஒட்டியாச்சு. இப்போ ஃபுல்லாக நம்ம பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு ஸ்ப்ரே பெயிண்ட் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெயிண்ட்டு கூட யூஸ் பண்ணிங்க.
ஃபஸ்ட்டு பாட்டம்லேயே அடிச்சுக்கிறேன் ஃபுல்லாக. அவ்வளோதான், இப்போ ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியாச்சு. இது காய வச்சுக்கலாம்.
2 hours later.
அவ்வளோதான், ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. காஞ்சிருச்சு ஃபுல்லாக. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்பீக்கர் எடுத்து வச்சா அதான் இப்போயே ஒரு ஸ்பீக்கர் லுக் வந்துருச்சு. இந்த ரெண்டு ஸ்பீக்கர் மட்டும் இங்கே ஒயிட் கலரே இருக்கட்டும்னு நான் விட்டுட்டேன், சில்வர் கலரே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இது ஃபுல்லாகவே பிளாக் கலர் தான் இருக்குது, இதுவும் பிளாக் தான் இருக்குது. இது ரெண்டும் கலராக இருக்கட்டும் நானே விட்டுட்டேன், அப்படியே இருக்கட்டும்னு. இந்த இடத்துல ப்ளூடூத் வரும். இப்போ நம்ம வந்து ஒயரிங் கனெக்ஷன் தான் இப்போ இதுக்கப்புறம் ஃபுல்லாக. இப்போ ஒயரிங் கனெக்ஷன் பார்த்துக்கலாம். அதுமாரி இந்த போர்டுக்கு பதில் இந்த போர்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த போர்டு வந்து நம்ம உள்ளே வச்சு செட் பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து இதே போர்டு தான், ஆடியோ போர்டு தான் நம்ம சின்ன சைஸில் எடுத்திருக்கோம். இது வந்து ஸ்பீக்கர் லைனு. இங்கே வந்து இன்புட்டு கொடுக்கணும். இது வந்து இன்புட்டு, இது வந்து 12 வோல்ட்டு இதுக்கு கொடுக்கணும். இது இன்புட் லைனு, இது அவுட்புட்டு. இதை நான் பண்ணும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ஸ்பீக்கரை ஃபஸ்ட்டு சால்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஒயர் எடுத்து சால்ட்ரு பண்ணிக்கிறேன். இந்த ஸ்பீக்கரையும் வச்சு எப்படி சால்ட்ரு பண்ணிக்கிறேன். இந்த ஸ்பீக்கர் இப்போதைக்கு ஜாயின் பண்ண வேணாம். இதை ரெண்டுத்தையும் இப்போ கனெக்ஷன் பண்ணிடலாம். கனெக்ஷன் பண்ணி இதில் வச்சு செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லா ஒயரையுமே வெளில எடுத்தாச்சு. இந்த ரெண்டு எல்லோவையும் ஒன்றா ஆக்கிக்கலாம். இந்த ரெட் அண்ட் பிளாக்கும் ஒன்றா ஆக்கிக்கலாம். ரெண்டுமே ஸ்பீக்கர் ஒயர் தான். இந்த போர்டு எடுத்துக்கிறேன். இந்த போர்டில் வந்து எல்லா சர்க்கியூட்டையும் இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பீக்கர் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் மூடணும். இந்த இதில் தான் நம்ம எல்லா சர்க்கியூட்டும் இதுக்கு நேராக தான் வைக்க போகிறோம். இதுக்கப்புறம் நம்ம ப்ளூடூத் போர்டு எடுத்துக்கலாம். இந்த ப்ளூடூத் போர்டில் இதுக்கு வந்து 5 வோல்ட்டு தான் கொடுக்கணும். இந்த ரெட் கலர் உள்ளது வந்து இன்புட்டு, பவர் சப்ளை இன்புட்டு. அது வந்து 5 வோல்ட்டு தான் இதுக்கு கொடுக்கணும். அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க 5 வோல்ட்டுன்னு. இது அவுட்புட்டு. நீங்கள் இதில் மைக்கு கனெக்ட் பண்ணுற மாரி இருந்ததுன்னா இந்த இடத்துல மைக்குன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் மைக்கு வந்து சால்டர் பண்ணி மைக் பின் வச்சு செட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து 2 பின்னு கொடுத்துருப்பாங்க அவங்களே. இது வந்து பவர் சப்ளை பின்னு, இது வந்து ஆடியோ அவுட்புட்டுக்குள்ள பின்னு. இந்த ஆடியோ அவுட்புட் பின்னை வந்து இதில் வந்து நம்ம லெஃப்ட் ரைட்டு ரெண்டுத்தையும் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஏதாவது ஒரு சேனல் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இதில் வந்து 2 ஒயர் இதில் தேவையே இல்லை. நம்ம ஏதாவது ஒரு 2 ஒயர் மட்டும் எடுத்துக்கலாம்.
இப்போ கிரவுண்டும் நம்ம லெஃப்ட்டுக்குள்ளதும் எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு தேவையில்லை. இதை வந்து நம்ம இன்புட் ஒயரில் வந்து சால்டர் பண்ணிக்கணும். இதுதான் இன்புட்டு. இந்த லாஸ்ட்டு வந்து இன்புட்டு. இது வந்து 12 வோல்ட் பவர் சப்ளை இன்புட்டு கொடுக்கணும். இதுக்கு வந்து ஆடியோ இன்புட்டு, இது ஸ்பீக்கர் அவுட்புட்டு. அவ்வளோதான் கனெக்ஷனு. நான் சால்டர் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். அவ்வளோதான், எல்லா கனெக்ஷனும் முடிஞ்சிருச்சு. இது வந்து இன்புட் ஒயரு, அதாவது ஆடியோ இன்புட் ஒயரு. இது 12 volt input power supply wire. இது வந்து ஸ்பீக்கரில் அவுட்புட்டில் ஒயரு. அவ்வளோதான், எல்லா கனெக்ஷனுமே முடிஞ்சிருச்சு. இதுலேருந்து இன்புட் ஒயர் வந்து இதில் வந்து அவுட்புட் ஒயர் வந்து ஆடியோ அவுட்புட் ஒயர் வந்து நம்ம இந்த ஒயர் தேவையில்லைன்னோம், இந்த ஒயர் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெண்டு ஒயர் தான் வேணும். இந்த ரெண்டு ஒயரையும் நம்ம இந்த ப்ளூ கலர் ஒயரோட நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அவ்வளோதான், எல்லா கனெக்ஷனுமே நான் முடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து பவர் சப்ளைக்கு வந்து இது 12 வோல்ட் அடாப்டர் ஒன்று எடுத்து அதை ஓப்பன் பண்ணி இந்த போர்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த போர்டுக்கு வந்து 5 வோல்ட்டு சார்ஜர் வந்து சால்டர் பண்ணி வச்சுருக்கேன். 5 வோல்ட்டு சார்ஜரு இதில் அவுட்புட் எடுத்து நான் இங்கே சால்டர் பண்ணி இதில் வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்துக்குமே பவர் சப்ளை கொடுத்துக்க வேண்டியதான். இது வந்து இதுலேருந்து அவுட்புட் ஒயரு, இது வந்து ஸ்பீக்கர் அவுட்டு. இந்த ஸ்பீக்கரும் இதையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இன்னொரு ஸ்பீக்கர் இருக்கும், அந்த ஸ்பீக்கரையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த போர்டு எல்லாத்தையும் இப்போ உள்ளே வச்சிடலாம். இது ரெண்டுத்துக்கும் வந்து பவர் சப்ளை கொடுத்துடலாம். இப்போ இதையும் இதையும் வந்து சால்டர் பண்ணிக்கிறேன் நான். இதில் மட்டும் ஏசி சப்ளை வரும். இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இதை அப்படியே உள்ளே வச்சு செட் பண்ணிடலாம். இப்போ ஒயரில் வந்து இது இன்புட் வந்து இதுக்கு வந்து அப்படியே சால்டர் பண்ணிடலாம். சால்டர் பண்ணிவிட்டு நான் உள்ளே செட் பண்ணிடுறேன் ஃபுல்லாக. நான் செட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சாச்சு.
எல்லாத்துக்கும் ஸ்க்ரூ போட்டு முடிக்கிறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் ஸ்க்ரூ பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம இதை பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து டைரெக்டாக நம்ம ஏசிலேயே கொடுத்துக்கலாம். ஏசி கரண்ட்லேயே, வீட்டு கரண்ட்லேயே கொடுத்துக்கலாம். நான் ஆன் பண்ணுறப்ப
Bluetooth mode.
On ஆயிடுச்சு.
Paired.
எடுத்தோடனே ப்ளூடூத் தான் இருக்குது, அதனால ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி பேர் பண்ணி வச்சதுனால பேர் ஆயிடுச்சு. இப்போ நான் ஏதாவது ஒரு மியூசிக் போடுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் ஃபுல்லாக இப்போ சவுண்ட் ஏற்றுறேன் வால்யூமை.
இப்போ இது ரிமோட் மூலியமாக கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சவுண்டை வால்யூமை ஏற்றுறது, இறக்குறது, நெக்ஸ்ட்டு சாங் ப்ளே பண்ணுறது, அதெல்லாம் நம்ம ரிமோட்டாலேயே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதேமாதிரி வீடியோ போடணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.